வணக்கம் நண்பர்களே, welcome to my channel அனுதினம் பணம். என் பேர் எஸ் திருமணிக்கண்ணன், நான் ஒரு பணவள ஆலோசகர். நம்ம சேனலில் பணத்தை பற்றி தான் நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது உங்களை பணக்காரராக்கக்கூடிய எளிய தாந்திரிக பரிகாரம். தாந்திரிகத்துக்கு மேலே நம்பிக்கை இல்லாதவங்க வந்து இந்த பதிவை வந்து தயவு செய்து பார்க்க வேண்டாம். இந்த பதிவில் நாம் லால் கிதாப் பரிகாரம் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு லால் கிதாப்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். லால் கிதாப் அப்படின்னு சொல்லும் பொழுது சிகப்பு புத்தகம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு வட இந்தியர்கள் யூஸ் பண்ணுற ஒரு பரிகார முறை. அதில் இருக்கிற அந்த தாந்திரிக முறைகள் பணத்தை எப்படி வந்து வசியம் பண்ணுறதை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த லால் கிதாப்னு சொல்லும்போது 1939லேருந்து 1952 வரைக்கும் ஒரு 5 புக்கு வந்து எழுதியிருக்காங்க. இந்த லால் கிதாபில் நிறைய முறைகள் வந்து வேதிக் அஸ்ட்ராலஜியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இதிலிருந்து நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு 3 பரிகாரம், பணம் வந்து அதிக அளவில் சேர்கிறதுக்கு நம்மளை பணக்காரராக்கக்கூடிய 3 பரிகாரம் அந்த லால் கிதாபில் இருக்கிற ஒரு தாந்திரிக முறையை பற்றி தான் நாம் சொல்ல போகிறோம். இது பேசிக்காக வந்து உருது மொழியில் எழுதப்பட்டது. பின்னால் வந்து அதை ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. வேதிக் அஸ்ட்ராலஜியில் லால் கிதாபை வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரிவாக வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி பதிவில் நாம் முக்கியமான 3 பரிகாரம் சொன்னோம். ஃபஸ்ட்டு இனிப்பு சாத பரிகாரம், பணக்காரராக்கக்கூடிய இனிப்பு சாத பரிகாரம். இது எப்படி செய்யணும் அப்படின்னா, இனிப்பு சாதம்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன நார்மலாக இனிப்பு சாதம்னா என்ன சொல்லுவோம்? பொங்கல் இல்லைன்னா வந்து கல்கண்டு சாதம், அதுதான் வந்து இனிப்பு சாதம்னு சொல்லுவோம். அதில் நீங்கள் ஏதாவது ஒரு சாதத்தை வந்து தயார் பண்ணிக்கணும். அது அமாவாசை தாண்டி இருக்கிற வியாழக்கிழமையில தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, பொங்கலோ இல்லைன்னா வந்து கல்கண்டு சாதமோ ஏதோ ஒரு இனிப்பு சாதத்தை வந்து நீங்கள் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணணும், 3 வியாழக்கிழமை ஏழைகளுக்கு வந்து தானம் பண்ணணும். இது வந்து நீங்கள் ரெகுலராக கூட பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ 3 வாரம் நீங்கள் வந்து ரெகுலராக வந்து இனிப்பு சாதம் கொடுத்துட்டீங்க. அப்போவும் வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய வந்து இந்த பரிகாரம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு வாரம் கேப் விட்டு திருப்பி வந்து நீங்கள் அடுத்த அந்த இதை வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகாரம் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ரெண்டாவது பரிகாரம் உலர் பேர்ச்சம்பள பரிகாரம். உலர் பேர்ச்சம்பள பரிகாரம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு தேவையான பொருள்கள்னு பார்த்தீங்கன்னா 11 பேர்ச்சம்பளம், காஞ்ச பேர்ச்சம்பளம், ஒரு சிகப்பு துணி. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 11 காஞ்ச பேர்ச்சம்பளத்தை நீங்கள் அந்த சிகப்பு துணியில் மடித்து வச்சு அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் கல்லாப்பட்டியில் கொண்டு போய் வைக்கணும். இந்த பேர்ச்சம்பள பரிகாரம் பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு நாளுக்கு நாள் செல்வம் வந்து பெருகி கொண்டே போகும். இதுதான் வந்து லால் கிதாபில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மூணாவது முக்கியமான தாந்திரிக பரிகாரம் பூட்டு பரிகாரம். பூட்டு பரிகாரம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஜென்ரலாக நம்ம பூட்டு வாங்க போகும்போது என்ன பண்ணுவோம், நல்லா செக் பண்ணி வாங்குவோம். இதுக்கு பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் பூட்டை வந்து நீங்களும் செக் பண்ணக்கூடாது, அதே நேரத்தில் அந்த ஓனர் விற்கிறவரும் வந்து செக் பண்ணக்கூடாது. இதை பண்ணக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நீங்கள் போகணும், பூட்டு வாங்கணும். பூட்டு வாங்கிட்டு அப்படியே கொண்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் படுக்கக்கூடிய அந்த அறை, அதாவது பெட்ரூமில் வந்து நீங்கள் எங்கே படுக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த பூட்டை வந்து வச்சுட்டு சனிக்கிழமை மாலை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா அந்த பூட்டை எடுத்துகிட்டு ஒரு கோயிலுக்கு போகிறீங்க. அங்கே இருக்கிற பூசாரிக்கிட்ட அந்த பூட்டை கொடுத்து சாமி காலில் வைக்க சொல்கிறீங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த பூட்டை வந்து அங்கேயே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே வந்துடலாம். அந்த பூட்டை வந்து மறுநாள் யார் வேணால் திறக்கலாம், இல்லை அவங்க பூசாரியே திறக்கலாம், இல்லைன்னா யார் வேணால் திறப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு உங்கள் அதிர்ஷ்டம் வந்து பிரகாசிக்க தொடங்கும். நீங்கள் நேர்மறையாகவும் பலமாக வாழணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த பூட்டு தாந்திரிகத்தை வந்து பண்ணுங்கள். இந்த பதிவில் நாம் லால் கிதாப் புக்கை பேஸ் பண்ணியிருக்கிற 3 எளிய தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே இருக்க அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கான் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் எஸ். திருமணிக்கண்ணன், பணவள ஆலோசகர்.